வித்தியாசமான சூப்பரான ஒரு அழகான நைட் லேம்ப் செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ரெண்டரைக்கு ஒன்றரை ரெடியூசர் ஒன்று, ஒன்றரை இன்ச் பைப்பு ரெண்டு இன்ச் சைஸில், அதுக்கப்புறம் மூணு வாட்ஸு ஜங்ஷன் எல்இடி லைட் ஒன்று, அப்புறம் நம்ம பழைய காலத்து குண்டு பல்ப் ஒன்று, அப்புறம் டூ பின் டாப் ஒன்று. இவ்வளோ தாங்க. இப்போ இதில் இருக்கிற பின்னை நம்ம கழட்டி எடுத்துடலாம். இப்போ இதை க்ளூ கன் வச்சு ரெண்டு பக்கம் வந்து வேணுங்கிற அளவுக்கு போட்டுட்டு அந்த ரெடியூசர்லேயே வச்சு அப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணி ஒட்டிடலாம். இப்போ டூ பின் டாப் எடுத்து நம்ம இந்த ரெடியூசர் வந்து ஓரமாக இதுக்கு அளவாக வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அது உள்ளே போகிற மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ உள்ளே போகுதா அப்படின்னு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்க்ரூவை கழட்டிட்டு அந்த ஜங்ஷன் லைட்டோட வயரை கனெக்ஷன் பண்ணிடலாம். இப்போ அந்த கீழே கட் பண்ண கீழ்ப்பகுதியில் வந்து க்ளூவை போட்டு இந்த டூ பின் டாப்பை வந்து ப்ரெஸ் பண்ணி அப்படி நல்லா அழுத்தி ஒட்டிடலாம். இப்போ நம்ம பிவிசி சீட்டை வச்சு இதுக்கு அளவாக வந்து ரவுண்ட் மார்க் பண்ணிவிட்டு அந்த சீட்டை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு அந்த ரெடியூசருக்கு பேக்கில் வந்து ஒட்டுறதுக்காக இது. ஸோ இதுலேயும் க்ளூவை போட்டு நம்ம அந்த சீட்டை வந்து ஒட்டி கவர் பண்ணிடலாம். ஸோ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. ஈஸியான மெத்தடு தான். இப்போ அந்த ரெண்டு இன்ச்சு சைஸில் உள்ள ஒன்றரை இன்ச்சு பைப்பை வந்து ப்ரெஸ் பண்ணி மேலே வந்து டாப்பில் இது பண்ணிக்கிங்க, இன்சர்ட் பண்ணிக்கிங்க. இப்போ பழைய குண்டு பல்ப் எடுத்து அதில் மேலே வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ வந்து நம்ம லைன் கொடுத்து பார்க்கலாம், ப்ளக் பண்ணி பார்க்கலாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு. பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது அப்படின்னு நானே சொல்லக்கூடாது, கமெண்ட்ஸில் நீங்களே சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ லைட் ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் பக்காவாக இருக்குது. இது வந்து நம்ம ஒரு நைட் லேம்பாகவும் யூஸ் பண்ணலாம், அல்லது ஒரு டெக்கரேஷன் லைட்டு மாதிரியும் யூஸ் பண்ணலாம். இதில் நமக்கு இந்த கலர் தான் வந்து பர்டிகுலராக வேணும் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை நம்ம வந்து லைட்டை சேஞ்ச் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து ப்ளூ தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த மூணில் எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த நைட் லேம்பை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான வித்தியாசமான வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ்குமார். நன்றி, வணக்கம்.